SRM Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு 5 லட்சம். சொல் தமிழா சொல் 2025 திருச்சி மண்டலம் தேர்வு நடைபெறும் நாள் 16/2/2025. இடம் ஜமால் முகமது கல்லூரி, திருச்சி. போட்டியில் பங்கேற்க QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
போக்சோ குற்றங்கள் தொடர்பாக 4 நாட்களில் புதிய வரைவு அறிக்கை வெளியிடப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக கூட்டரங்கில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் பள்ளிக் கல்வித்துறை முதன்மை கல்வி அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு முழுவதும் 10ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 25,57,354 மாணவ மாணவிகள் எழுத உள்ளதாக தெரிவித்தார். மேலும் தமிழ்நாடு அரசின் பாடத்திட்டத்தில் பார்வை குறைபாடு உள்ள 12ஆம் வகுப்பு மாணவர்கள் கணினி வழியாக முதல் முறை தேர்வு எழுத உள்ளதாக தெரிவித்தார். தாம் தரவுகளோடு பேசுவதாக தெரிவித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தரவுகள் இல்லாமல் அண்ணாமலை இஷ்டத்திற்கு சொல்லிவிட்டு போகலாம் என பதிலடி கொடுத்தார். மேலும் போக்சோ குற்றங்கள் தொடர்பாக 4 நாட்களில் புதிய வரைவு அறிக்கை வெளியிடப்படும் எனவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார்.
சம்பந்தமாக இப்போ இந்த மாணவர் மனசு பெட்டியின் மூலமாகவும் இன்றைக்கு இந்த 14417 நம்பர் மூலமாகவும் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு எனக்கு யாரும் ஒரு பயம் இல்லாமல் அச்ச உணர்வு இல்லாமல் தொடர்ந்து நாங்கள் எங்கெங்கெல்லாம் தவறு நடக்குது துணிஞ்சு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்குதுன்னா நம்ம சைட்லேருந்து எந்த ஒரு காலதாமதமும் இல்லாமல் அதை செய்ய வேண்டும். குறிப்பாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இப்போ எங்களையும் அழைத்து என்ன சொல்லியிருக்காங்க, இதற்கான ஒரு வரைவு இமிடியேட்டாக ஒரு SOP ready பண்ணுங்க, நீங்கள் இது சார்ந்து இமிடியேட்டாக நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறீங்கன்னு ஒரு சார்ந்து கொடுங்கன்னு இருக்காங்க. வித்தின் 3 to 4 டேஸில் அது வந்ததுக்கு பிறகு, அதாவது நாம் வந்து ஒரு தவறு நடக்குது, தவறுக்கான ஆக்ஷன் எடுக்கிறது ஒரு பரம் இருந்தது என்று சொன்னால் அது வராமல் இருப்பதற்கு எப்படிப்பட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கி அது ஒரு ப்ரோக்ராம் இன்றைக்கி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.